ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம ஜனநாயகன் விஸ் பராசக்தி. ஜனநாயகன் எச் வினோத் நம்ம இளைய தளபதி விஜயும் நாளைய தமிழக முதலமைச்சராக வர வருவார் என்று அனைவராலும் கனவு உலகத்தில் கனவு காண்டுகிட்டு தவெக நிர்வாகிகளின் மன்னன் அண்ணன் தவெக கட்சி தலைவரும் ஆகிய விஜய் அவர்களுடைய கடைசி படம்ன்றாங்க ஜனநாயகன். எச் வினோத் இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. சரி, இப்போ இந்த பக்கம் நம்ம பராசக்தி, நம்ம சிவகார்த்திகேயன் அடுத்த விஜய் இடத்தை பிடிக்க போராடி கொண்டிருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் நம்ம ஸ்ரீலீலா நடித்த படம் இது. இது வந்து முழுக்க முழுக்க இந்தி எதிர்ப்பை வந்து மையமாக கொண்ட கதைன்னு தெரியும். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒவ்வொரு இந்தி திணிப்புக்கு எதிராக அப்போதைய அரசாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ அதனால் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாணவரோட எழுச்சி, அவருடைய ஒரு அதை ரோலில் இவர் சிவகார்த்திகேயன் அந்த மாணவனாக நடிச்சிருக்காரு. அவர் யாருன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அது எப்படிலாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு மாணவர்கள் எழுச்சியெல்லாம் அதை பற்றிய கதை இது. இதை வந்து நம்ம சுதா கங்கோதரா பிரசாத்ன்ற இந்த சூரரை போற்று இறுதி சுற்று படத்தை டைரக்ட் பண்ணாங்க பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு படம் வந்து எப்போனா ஜனவரி ஒன் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஒன்று ஜனநாயகன் ஒம்பது, இது வந்து பத்தாம் தேதின்றாங்க. டேட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் சில அரசியல் மாற்றங்கள் டேட்டு மாற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் போட்டின்ற ஒரு கிளாஷ் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை அந்த இந்தி எதிர்ப்பு பேஸ் பண்ண இந்த படத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ இதை ஒரு பக்கமாக பார்க்க போகிற பராசக்தி இந்தி எதிர்ப்பு அறுபத்தஞ்சில் மாணவர்கள் எப்படிலாம் எழுச்சியாக இருந்திருக்காங்க அதை பற்றிய படம் இது. ஜனநாயகன் கதை வந்து தெரியல. கேசரின்ற ஒரு படம் ஒன்று வந்துச்சு. கேசரி நம்ம ஆந்திராவில் தெலுங்கு படத்தோட ரீமேக்குன்னு ஒரு அரசு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதோட ரீமேக்காக இது இருக்குன்றாங்க. அது அது இன்னும் நிரூபிக்கப்படலை. எச் வினோத் இதை டைரக்ட் பண்ணியிருக்கார். விஜயோட கடைசி படம்ன்றாங்க. ஒரு பக்கம் இவர் அரசியலில் வந்ததுனால அரசியல் நெருக்கடிகளாக படங்கள் வந்து ஸ்க்ரீன்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களும் மிரட்டப்படங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு படம் தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மோத போகுது. இந்த ரெண்டு படங்களை பற்றிய இதை நான் சொல்லிட்டேன். அரசியல் காரணங்களுக்காக விஜய் வந்து பழி செய்ய பழி வாங்கப்படுவார்ன்றாங்க. விஜயோட மோதலுக்கு சிவகார்த்திகேயன் அந்த ஒத்து கிடையாது. அவர் கடைசியாக வந்த படம் நம்ம மெட்ராஸ் படம் நூற்றி எண்பது கோடி பட்ஜெட்டு, நூறு கோடி கூட கலெக்ட் பண்ணலை. அதனால் சிவகார்த்திகேயனை நம்பி சன் பிக்சர் வந்து ரிஸ்க் எடுத்திருக்கு. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு தோல்விலாம் முடியும்னு விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் திமுகவுக்கு எதிராக பேசுறதுனால திமுகவை வந்து விஜயை வந்து மக்கள் வந்து புறக்கணிப்பாங்கன்னு ஒரு பக்கம் பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்கள் படத்தை என்ன மாதிரி ரசிகர்கள் கொண்டாட போகிறாங்கன்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என்னோடய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. இந்த படத்துடைய ரெண்டு கட்சியும் எப்படி இருந்தாலும் விஜய் பழிவாங்கப்படுவார், ஜனநாயகனுக்கு ஸ்க்ரீனை கம்மி பண்ணுவாங்க, பராசக்தி ஸ்க்ரீனை அதிகரிப்பாங்கன்றாங்க. ரெண்டு படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொங்கலில் மோத போகுதுன்றாங்க. அதில் யார் ஜெயிப்பாங்கன்றது நமக்கு சரியாக சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே ஜனநாயகனா பராசக்தியான்றதை மக்கள் தீர்மானிப்பாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் முத்து மசனா முத்து பிரகாஷ். பாய் பாய்.